வீட்டில் இருந்தே நீங்கள் business பண்ணணுமா? எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் maheshwari, gobichettipalayam த்திலேருந்து golden organic and ayurvedha லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? மல்டி விட்டமின் சிரப். இது விட்டமின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம். கால்சியம் சிரப், கால்சியம் சம்மந்தமான எல்லா ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். கைனகேர் சிரப், நியூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம். கைனகேர் சிரப். நம்ம வந்து ஸ்டோன் கல் இருக்கு இல்லையா, கிட்னியில் கல் இருக்கிறவங்க இந்த சிரப் எடுத்துக்கலாம். பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு வந்து கல் வெளியில் வந்து ரிசல்ட்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். இது நோனி ஜூஸ், நோனி பழத்துலேருந்து தயாரித்தது. இது எலும்பு சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கிறவங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஆலோவேரா ஜூஸ் கத்தாழையிலேருந்து தயாரித்தது. உடம்பு குளிர்ச்சி தரும். டெய்லி ஒரு மூடி எடுத்துக்கிட்டாவே இந்த வெயில் காலத்துக்கு வந்து உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. இது வந்து எலும்பு தேய்மானம் உள்ளவங்க, எலும்பு அடிப்பட்டவங்க யார் வேணாலும் ஒரு ட்ராப்ஸ் டெய்லி ஒரு ட்ராப்ஸ் ஒரு டம்ளர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடித்தா மூட்டு வலி சரியாகும், எலும்பு தேய்மானம் கூட சரியாகும். காப் கேர் சிரப், சளி இருமலுக்கு குழந்தைகளிருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். வீட்டில் இருந்தே நீங்கள் business பண்ணணுமா? எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு விவரம் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா, விவரம் ஏதாவது தெரியணும்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். golden organic லேருந்து உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுப்போம். நாளைக்கு வேற ஒரு ப்ராடக்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.